பத்மினி அவர்களும் சிவாஜி கணேசன் அவர்களும் சேர்ந்து நடித்த மிக முக்கியமான திரைப்படத்தில் ஒன்று எதிர்பாராதது. இயக்குனர் ஸ்ரீதர் நாராயணமூர்த்தி கூட்டணியில் உருவான இந்த படம் 100 நாட்கள் மேலே ஓடி வணிக ரீதியாக பெரிய வெற்றி அடைஞ்சதோட தேசிய விருதையும் வாங்குச்சு. இந்த படத்தில் பத்மினி சிவாஜி கணேசன் கன்னத்தில் அரைகிற மாதிரி ஒரு காட்சி இடம்பெற்றிருந்துச்சு. அந்த காட்சியில் நடிக்க தயங்கின பத்மினியை சிவாஜி கணேசன் கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த காட்சியில் நடிக்க வச்சார். இந்த காட்சி படமாக்கப்படும் போது சிவாஜி கணேசன் கன்னத்தில் பத்மினி அடித்த அடியால் சிவாஜிக்கு காய்ச்சலே வந்துருச்சு. அந்த அளவுக்கு நிஜமாவே பத்மினி அடிக்க இதனால் 3 நாள் காய்ச்சலால் கஷ்டப்பட்டார் சிவாஜி கணேசன். தன்னால் சிவாஜிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே அப்படின்னு வருத்தப்பட்ட பத்மினி அவரை நேரில் போய் பார்த்து சாரி கேட்டதோட பத்மினி சிவாஜிக்கு ஒரு காரையும் கிஃப்டாக வாங்கி கொடுத்தாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் பத்மினிக்கு எம்ஜிஆர் கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஒரு படத்தில் வாய்ப்பு கிடச்சிருந்துச்சு. அந்த படப்பிடிப்பில் பத்மினி கிட்ட பேசின எம்ஜிஆர், இந்த படத்தில் என்னையும் நீங்கள் அடிக்கிற மாதிரி ஒரு சீனை டைரக்டர்கிட்ட வைக்க சொல்லி சொல்லுங்கள், இந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் சிவாஜி கணேசனுக்கு வாங்கின மாதிரியே கார் ஒன்றையும் வாங்கி எனக்கு பரிசாக கொடுத்துருங்க அப்படின்னு வேடிக்கை எம்ஜிஆர் பத்மினி கிட்ட சொன்னார். நன்றி, வணக்கம்.